தமிழ் வரலாற்றின் மறைந்த மாயாஜாலம் சித்தர்கள். அவர்கள் மனிதரா, தேவதையா? இது சிலர் நம்பிக்கையும் பலருக்கு புதிரும். இதோ 5 சக்தி வாய்ந்த சித்தர்கள். 1 thirumoolar சித்தர். ஒரே ஒரு பாடல் எழுத 10,000 நாட்கள். திருமந்திரம் மூலம் யோகமும் ஆன்ம ஞானமும் தருபவர். 2 agathiyar சித்தர், தமிழின் தந்தை. மோட்சத்தை எளிதாக்கிய முதன்மை முனிவர். ராமருக்கு கூட வழிகாட்டியவர். குடி bogar சித்தர், தாமிரபரணியில் பிறந்தவர். தைல சூத்திரம் முதல் விமானம் வரை தாயின் உருவில் பழனி முருகனை வடிவமைத்தவர். 4 Karuvurar சித்தர், தஞ்சை பெரிய கோவிலின் நிஜஞானி. கல்லிலும் உயிர் ஊட்டக்கூடிய ஆற்றலுடையவர். 5 இடைக்காட்டுச் சித்தர், அதிகம் எழுதப்படாதவர், ஆனாலும் நிஜ சக்தியின் உருவம். இல்லற வாழ்க்கையிலும் ஆன்மீக உயர்நிலை எடுத்தவர். இந்த சித்தர்கள் உயிரோடு இருக்கிறார்களா அல்லது தனிமையில் உயிருடன் இருப்பதா? இதுவரை நிரூபிக்கப்படாத ரகசியம்.